எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து காலையில் பரபரப்பாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் கட்ட போகிறோம். அதுக்கு என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் நான் வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். அதை நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி நீங்களும் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னா எனக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ காலையில் எழுந்திரிச்சு நாம் வந்து புளிக்கரைச்சல் தான் செய்ய போகிறோம். புளி கரைச்சிட்டு கொஞ்சம் கருவாடு தொக்கு பண்ணிவிட்டு பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் அப்பளம் பொரிச்சிட்டு வாழைப்பூ வந்து நேற்றே எடுத்து வச்சுட்டேன். அதை வந்து கொஞ்சம் பொரியல் பண்ணிவிட்டு அதை தனியாக சின்ன வெங்காயம் போட்டு அதை பொரியல் பண்ணிடலாம். அப்புறம் கொஞ்சம் அவங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சம் பட்டாணி வந்து ஊற வச்சுட்டேன் முத நாள் நைட்டே. அதையும் வந்து என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா தனியாக வச்சு அதையும் பா அதையும் வந்து தனியாக அவங்களுக்கு பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு கொடுத்துடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அரிசி வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. அரிசியில் அரிசி எடுத்து போட்டுட்டு நம்ம இந்த சைடு ஒரு ஒரு கத் ரெண்டு கத்திரிக்காய் ஒரு தக்காளி போட்டு நல்லா வந்து வத வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் போடுங்க. அப்போ தான் வந்து தக்காளி வந்து நல்லா வந்து வேகும். இதை வந்து போட்டு அந்த புளி வந்து ஏற்கனவே நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியில் வந்து போட்டுருங்க. ஒரு பத்து பட்டை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்குங்க. இந்த சைடு வந்து பாலை வந்து கொதிக்க வச்சுருக்கேன் பிள்ளைங்களுக்கு. பாலோடு சேர்த்து இஞ்சி ஏலக்காய் ரெண்டையும் வந்து தட்டி வச்சுருக்கேன். ஏன்னா அது ஏலக்காய் போட்டால் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், பிள்ளைங்க வந்து விரும்பி கொடுப்பாங்க குடிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான். பால் வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அந்த நச்சு வச்ச இஞ்சி இஞ்சியும் ஏலக்காயும் அதை போட்டு கொதிக்க வச்சிடலாம். இந்த சைடு ஒலை போட்டிருக்கோம். ஒலைக்கு மேலே வந்து தண் இந்த ஒலை அப்படின்னா நான் ஏன் சொல்கிறேன்னா இது வந்து வழக்கமாகவே நாங்கள் யூஸ் பண்ணுறது அந்த வேர்டு தான். அதனால தான் இதில் வந்து இந்த சைடு வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சு அரிசி போட்டோம் இல்லையா, அது மேலே வந்து தண்ணி வந்து வச்சுக்கிருவேன் எப்பயுமே. அதை தான் வந்து குடிக்கிற தண்ணியாக வந்து யூஸ் பண்ணிக்கிருவேன். அந்த சோறு வந்து வேகிறதுக்குள்ளே ஓரளவுக்கு குடிக்கிற தண்ணியை வந்து அதுலேயே வந்து ரெடி பண்ணிடுவேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா வந்து இந்த சிலிண்டர்லாம் வந்துட்டு நிறைய இப்போ காசாயிடுச்சு. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த கேஸ் வந்து கொஞ்சம் மிச்சமாகும். நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து நல்லா வறுத்தாச்சு. வறுத்தோடனே இதை வந்து த இதில் போட்டு புளி கரைச்சலில் போட்டு நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சைடு வந்து அந்த பட்டை மிளகா இருக்கு இல்லையா, அதையும் வந்து இதோடு போட்டு ஒரு சைடு நல்லா வறுத்துட்டு அதையும் அதில் கொட்டி நல்லா வந்து கரைச்சிருங்க. கரைச்சிட்டு அப்படியே தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா புளிக்கரைச்சல் வந்து அப்படியே சாப்பிட்டா நல்லாயிருக்கும், தாளிக்கலாம் அவசியம் இல்லை. எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க வந்துட்டு நான்வெஜ் வந்து எதையுமே வந்து ஸ்கூலில் அலௌடு கிடையாது. அதனால் அவங்களுக்கு தனியாக எங்களுக்கு தனியாக தான் எப்பயுமே சமைப்போம். இப்போ குழந்தைங்க வந்து வாழைப்பூ வந்து இப்போ அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் அவங்க நம்ம நல்லதுங்கிறதுக்காக கொஞ்சோண்டு அவங்களுக்கு வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச கொஞ்சம் அப்பளத்தையும் வச்சிட போகிறோம். ஏன்னா நம்ம வந்து பிடிக்காது அப்படின்னு சொன்னால் விட முடியாது இல்லையா. வாழைப்பூ வந்து ரொம்பவே நல்லது. அதனால குழந்தைங்களுக்கு வந்து அதையும் அதையும் அப்பளத்தையும் வந்து அவங்களுக்கு வச்சுட்டு எங்களுக்கு வந்து கருவாடு தொக்கு வந்து பண்ணிக்கிறேங்கிட்டு.
இப்போ நல்லா வந்து கரைச்சி எடுத்தாச்சு. கரைச்சிட்டு இதை அப்படியே ஊற்றிடுங்க, தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் எண்ணெயெல்லாம் விடலை, அப்படியே ஊற்றிட்டு தேவைன்னா வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்குங்க. லாஸ்ட்டாக நானும் அப்படி தான் வந்து தாளிக்கையில் விடலை. இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் விட் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு வந்து போட்டுக்குங்க. உப்பு போட்டு இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. கருவேப்பிலை அதில் வந்து கொஞ்சம் தூவி விட்டுக்குங்க. தூவி விட்டு இது நல்லா வந்து கொதிக்கட்டும். இந்த வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம புளிக்கரைசல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டீ வந்து இப்போ நம்ம வந்து இஞ்சி இஞ்சி ஏலக்காய் அதுக்கப்புறம் வந்து டீ தூள் போட்டு அதை ஒரு சைடு கொதிக்க வச்சாச்சு. இந்த சைடு வந்து சோறு வந்து வெந்துக்கிருக்கு. நம்மளுக்கு மூணு வேளை முடிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து புளிக்கரைசலை வந்து எடுத்து வச்சுட்டேன். எடுத்துட்டு இது வந்து எதுக்கு வதக்குறேன் அப்படின்னா கருவாடு தொக்கு பண்ணுறதுக்காக வந்து வதக்குறேன். இதில் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வந்து என்ன செஞ்சாச்சு, வதக்கியாச்சு. இப்போ நம்மளுக்கு டீ ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து இங்கிட்டு வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம பட்டாணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பட்டாணியை வந்து ஒரு சைடு அவிய வச்சிடலாம். இதை வந்து நல்லா வந்து என்ன செஞ்ச நல்லா வதக்கிட்டு இதில் வந்து உப்பு போ கருவாடில் உப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உப்பு போடாதீங்க. நான் வந்து இன்றைக்கி இதில் உப்பு வந்து ஆட் பண்ணலை. ஏன்னா உப்பு கருவாடாக தான் இருந்தது, அதனால் ஆட் பண்ணலை. உப்பு கருவாடாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் நல்லா சுடுதண்ணியை வந்து கொதிக்க வச்சு அந்த கருவாடை போட்டு நல்லா அலசிடுங்க, உப்பு போயிடும். இப்போ அப்படி இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து ரெண்டு தக்காளி போடுங்க. தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்குனீங்க அப்படின்னா அந்த உப்பு உப்பெல்லாம் வந்து அந்த தக்காளி எடுத்துரும். இப்போ தேவையான அளவு வந்து பூண்டை வந்து அதில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நல்லா வந்து கொதிக்க விட்டேன். வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு மிளகாய் பொடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இதில் வந்து கருவாடு அள்ளி போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இது நம்ம அதுக்கடுத்து வேறு வேலையை பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து அதை ஒரு கிளறு கிளறி விட்டு இதை வந்து இந்த சைடு நம்ம வந்து வேக வச்சிடலாம். இந்த கருவாடு வந்து எதுக்கு அப்படின்னா புளித்தொக்குக்கு வந்து கருவாடு வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதனால தான் வந்து இந்த கருவாடு தொக்கு பண்ணியிருக்கோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு கருவாடு தொக்கு. இங்கே பாருங்களேன், தண்ணியெல்லாம் போய் ஒரு சைடு ரெடி ஆயிடுச்சு. அதை அங்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நாம் இது எதுக்கு வதக்குறோம் அப்படின்னா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை மிளகாய், கடுகு உளுந்து போட்டு நம்ம வந்து வாழைப்பூ சொன்னோம் இல்லையா, வாழைப்பூ வந்து இந்த சைடு வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. முதல் முதல்ல நீங்கள் வாழைப்பூ வைக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து உப்பு போட்டு அது நல்லா பிசைஞ்சு ஒரு சைடு எடுத்துட்டு அப்புறம் ஒரு ஒரு பத்து இருபது நிமிஷம் வந்து அதை வந்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதை நல்லா வந்து கழுவிடுங்க. கழுவிட்டு அதோட போட்டு வதக்கிடுங்க. ஏன்னா நல்லா வதக்குனீங்க அப்படின்னா அந்த ஒரு துவர்ப்புலாம் போய் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதை வந்து இந்த சைடு அவிய வச்சிடலாம். நம்மளுக்கு வந்து இப்போ வந்து வாழைப்பூ வந்து ரெடி ஆயிடுச்சு, அவிஞ்சிடுச்சு. இதில் கொஞ்சோண்டு தேங்காய் பூ ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நல்லா வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து அதை வதக்க போகிறோம். இந்த சைடு வந்து குழந்தைங்களுக்கு தேவையான அப்பளம் வந்து பொரிக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் தண்ணியை வந்து சாரி எண்ணெயை எண்ணெயை வந்து கொஞ்சம் சுட வச்சுட்டு அப்புறம் இங்கே இந்த சைடு வந்து உப்பு போட்டு தேங்காய் பூ போட்டு நல்லா வந்து என்ன செய்யலாம், இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது நமது வாழைப்பூவும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் அதை இன்னும் ஒரு பிளேட்டில் நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ வந்து இங்கே வந்து எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அப்பளத்தை வந்து அதில் போட்டுடலாம். அப்பளத்தை போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா குழந்தைங்க இப்போ வந்து இந்த மாதிரி அப்பளம் தான் வந்து விரும்புகிறாங்க. அதனால் இது கொஞ்சம் போட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை ஒரு பிளேட்டை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பட்டாணி போட்டோம் இல்லையா, அதுக்கும் வந்து நம்ம வெங்காயம், பட்டை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்துட்டு பட்டாணி அதில் போட்டு ஒரு நல்லா அது தண்ணி ட்ரை ஆகிற வரைக்கும் போட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதையும் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு, ஏன்னா அவங்க ஸ்கூலில் வந்து நம்ம எண்ணெயில் போடுற எந்த ஐட்டங்களும் வந்து அலௌடு இல்லை. அதனால தான் இந்த மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி தான் உங்கள் வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா எனக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், இது இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்மளுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு வந்து இன்றைக்கி பேக் பண்ணுறது தான். இன்றைக்கி நம்மளுக்கு ரொட்டீன் வேலை வந்து முடிஞ்சிருச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிச்சு வச்சிட்டோம். இப்போ சூப்பரான சமையல் வந்து மதியத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.